இந்த தேதியில்தான் கனமழை பொறுத்தவரை தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த தேதிகளில் நமக்கு மழை பெய்யும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. தமிழ்நாடு முழுவதும் கணிசமாக பகல் நேரங்களில் வெப்பநிலை பொறுத்தவரை கணிசமாக அதிகரித்து வரக்கூடிய நிலையில மறுபடியும் நமக்கு பரவலாக மழை வாய்ப்புகளும் அதிக அளவில் நமக்கு காத்திருக்கு. அதுவும் எல்லா மாவட்டங்களிலும் கிடையாது, சில மாவட்டங்களில் மட்டும்தான் மிதமானதுலேருந்து கனமழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். ஆனாலும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் இரவு நேரங்களில் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்பும் தீவிரமடையும். என்னதான் ஒரு பக்கம் காலை முதல் மாலை வரைக்கும் வெயிலுடைய தாக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும், இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் ஒரு சில பகுதிகளில் மழை பகுதியாக மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கு. அதுவும் அடுத்து வரக்கூடிய தேதிகள் நம்ம சொல்லியிருக்கிறோம், எந்தெந்த தேதிகளில் நமக்கு மழை பெய்ய வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக அந்த நாட்கள் மட்டும் இல்லாமல் ஜூலை இறுதியிலையும் பரவலாக நமக்கு மழை பொழிவும் நிச்சயமாக அதிகரிக்கும். அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு கடலோர மாவட்டங்களில் மீண்டும் பரவலாக மழை பொழிவும் இருக்கும். அதே சமயங்களில் ஜூலை பன்னெண்டு மற்றும் பதிமூன்றாம் தேதிகளிலும் கனமழைக்கான வாய்ப்பும் எதிர்பார்க்கப்படுது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் காலை மற்றும் பகல் நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் லேசான வெயிலும் காணப்பட்டு இருந்தாலுமே கூட அடுத்து வரக்கூடிய நாட்களில் பரவலாக நமக்கு மழை பொழிவும் இரவு மற்றும் நள்ளிரவில் கணிசமாக அதிகரிக்கும். எந்த அளவிற்கு வெயிலுடைய தாக்கம் பகல் நேரங்களில் சற்று அதிகரித்து காணப்படுகிறது போல இருக்கோ, அதே அளவிற்கு மழை வாய்ப்பும் அதிகமாக இருக்கு நண்பர்களே. அதனால நமக்கு இது மே மாதங்கள் கிடையாது, வெயில் மட்டுமே பதிவாகிறதுக்கு. இது ஜூலை மாதம். ஒரு பக்கம் வெயிலுடைய தாக்கம் இருந்தாலும் இன்னொரு புறம் மழை வாய்ப்பும் அதிகமாக நமக்கு பதிவாகும். ஏற்கனவே பல மாநிலங்கள் மிக கடுமையான மழை பெற்று கொண்டிருக்கு. வரப்போகிற நாட்களிலும் ஆந்திர மாநிலங்கள், குறிப்பாக வடக்கு ஆந்திரா பகுதிகள், அதைத் தொடர்ந்து தெலுங்கானா, மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகா போன்ற மாநிலங்கள்லாம் அதி கனமழை, மிக தீவிரமான மழை பொழிவு, வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை எல்லாமே இந்த மாநிலங்களில் காத்திருக்கு. அதற்காக தமிழ்நாட்டில் வெள்ளப்பெருக்கு வருமா அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே குறைவு. தற்போதைக்கு எதுவும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை எதுவும் கிடையாது. அப்படி வந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பாக சொல்லிடுவோம். தற்போதைக்கு அதற்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லை. கடலோர மாவட்டங்களில் மட்டும் அவ்வப்போது இரவு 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 மற்றும் நள்ளிரவு நேரங்களில் பரவலாக நமக்கு மிதமானதுலேருந்து கனமழைங்கிறது வரும் நாட்களிலும் பதிவாகும். சரி, மற்ற மாவட்டங்கள் என்னாச்சு? வட தமிழக உள் மாவட்டங்கள், டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் சில இடங்களில் மட்டும் மிதமான மழையானது இருக்கும். குறிப்பாக நம்ம உள் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம்னா ஓரிரு இடங்களில் மட்டும் அந்த மிதமான மழை கிடைக்கும். அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம். தற்போதைக்கு வந்து மிக கனமழை மற்றும் அதி கனமழைக்கான வாய்ப்பு உள் மாவட்டங்களில். டெல்டா மாவட்டங்களில் வானம் மேகமூட்டமாக இருக்கும். சில இடங்களில் மட்டும் லேசான மழைக்கான வாய்ப்பு. தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம். மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகரிக்குமா அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவாக தாங்க இருக்குது. ஏதாச்சும் ஒரு சில இடத்துல நமக்கு லேசான மழை பெய்யலாம், அல்லது ஒரு மிதமான மழை வரைக்கும் இருக்குமே தவிர ஒரு மிக கனமழையோ அல்லது அதி கனமழையோ ரெட் அலர்ட்டுக்கான வாய்ப்புகளோ தென் மாவட்டத்தில் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க எந்தெந்த நேரங்களில் நமக்கு மழை அதிகரிக்கும்னு சொல்லி. ஏன்னா நமக்கு மழை வாய்ப்பே குறைவாக இருக்குது. அதனால் தற்போதைக்கு இரவு நேரங்களில் வேணால் சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை எதிர்பார்க்கலாம். அதுவும் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேற்கு பகுதிகள் தான். உதாரணமாக திண்டுக்கல் மாவட்டம் எடுத்துக்கிட்டோம்னா கொடைக்கானல் பகுதிகள், மதுரை மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் மற்றும் விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளான ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையத்தில் பொதுவாக வானம் மேகமூட்டமும் அவ்வப்போது லேசானது முதல் மிதமான மழையும் வரும் நாட்கள் இருக்கும். தேனி, தென்காசி போன்ற மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் அதிக அளவு மழை தீவிரமாக வாய்ப்பில்லை. மலைப்பகுதிகளில் மட்டும் மிதமான மழை கிடைக்கும். நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மட்டும் பரவலாக நம்ம கனமழை வாய்ப்புகளையும் எதிர்பார்க்கலாம். தற்போதைக்கு தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் ஒரே நேரங்களில் கனமழை வருமானா அதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரு நாளை எடுத்துட்டோம் அப்படின்னா நீங்கள் ஒரு ஆறுலேருந்து எட்டு மாவட்டங்கள் வரைக்கும் தான் மழை எதிர்பார்க்க முடியுமே தவிர எல்லா மாவட்டத்திற்கும் ஒரே நாளில் கனமழை தீவிரமாக வாய்ப்புகள் கண்டிப்பாக இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடுறோம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.